எதுக்காக போகுது?
மாப்பிள்ளை கடை ஆட்டுக்கு தான்.
ஆட்டுக்கு.
கொஞ்சம் ரெண்டு பல்லு போட்டிருக்கு.
வயசு குறவு,
வயசு குறை, ஒரு மூணு வருஷம் வச்சிருக்கலாம். அதுக்கேற்ற வச்சிருக்கோம்.
நீளம் வேற நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க அண்ணாச்சி?
நாற்பது ஆடு கொடியாடு தான்.
எல்லாம் கொடி ஆடு தானா? பழைய கிடா என்னாச்சு? என்ன காரணம் மாத்துறீங்க?
பழைய காடு வந்துட்டு வயசாயிட்டு அப்படியே கொடுத்துட்டோம்.
எத்தனை வருஷமா வளர்க்கீங்க?
இப்போ ரெண்டு வருஷமா இருக்கும்.
தாயாடு வளர்ப்பு எப்படி லாபமா போதா?
பரவாயில்ல, ஏதோ ஒரு போய்கிட்டு இருக்கு, அவ்வளோதான்.
இல்ல எல்லாருமே கிடா குட்டி கிடா குட்டியா வளர்க்காங்களா தாயாடு வளர்ப்பை பத்தி?
கடா கொட்டி வளர்ந்தா நல்லா குலை எல்லாம் இருக்கணும், இருந்தால் தான் வளர்க்க முடியும். குலை இருக்கு, மேய்ச்சல் மேலே வளர்க்க முடியாது.
குளம் வெட்டி போட்டாதான் முடியுமா?
வெட்டிப்பட தான் முடியும். மேய்ச்சல் தட்டிடுச்சு இல்லை. புளியம்பூர்
புளியம்பூர், புளியம்பூர்ல ஏதாவது ஸ்பெஷல் உண்டா?
அது குட்டிகள் நல்லா இருக்கும்.
இதுல இறங்கக்கூடிய குட்டிகள் ஜம்முன்னு இருக்கு.
குட்டிகள் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
சரி, ஆட்டுக்குங்க மத்தியில சிலது பார்க்கணும்னு சொல்லுவாங்களா? காலு நீளம் உயரலாம் எல்லாம் நல்லா.
ஆமாம், சுழி பார்க்கணும், வால் பார்க்கணும், அதெல்லாம் பார்க்கணும், பார்த்து தான் செய்யணும்.
ஓ, வேற ஏதாவது சுழி இருந்தா அதே சுழி குட்டிக்கும் வருமோ?
இல்லை, அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் நம்மகிட்ட இருந்தாலும் நம்மளை கொஞ்சம் ஆட்டி படைக்கும், அவ்வளோதான்.
அது உண்மையில தான் நினைச்சேன், சுழி சிலருக்கு சரியில்லை அப்படி இப்படி.
உண்மைதான், உண்மைதான், உண்மைதான்.
உண்மைதான், உங்க நம்பிக்கையில உண்மைதான்.
நம்பிக்கை. முப்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தி ரெண்டுக்கு முடிச்சிருக்கோம்.
ஆ, நீங்க எதுல ஒர்க் பண்றீங்க?
நாங்கள் பிஸ்னஸ் தான், பிஸ்னஸ் விவசாயம் தான்.
ஆடு வளர்ப்பு எப்படி நல்ல தொழில் தானே? இளைஞர்கள் உள்ள வரலாமா?
நல்ல தொழில். அவங்க வந்து சம்பள ஆள் போட்டால் மேய்ச்சல் மிச்சம் கிடையாது, சொந்தமாக மேய்க்கணும். இருந்தால் மிச்சம்தான்.
நம்மளே நம்ம குடும்பத்தோட செஞ்சா லாபம்.
ரொம்ப யாராவது ஒரு ஆள் மேய்ச்சிட்டே இருந்தாலும் மிச்சம்தான்.
வணக்கம்ண்ணே. இது கறிக்கு போகுதுண்ணே, புருவ குட்டியை ஜோடி பதினோரு ரூபாண்ணே.
எவ்வளவுன்னு முடிஞ்சு எப்படி இருக்கும்? டேஸ்ட் எப்படி இருக்கும்?
இது கறி நல்லா காரி குட்டி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கொழுப்படியாக இருக்கும்.
ஜம்முன்னு இருக்கும். இளங்குட்டி நல்ல வளர்ப்பு கொழு கொழுன்னு வந்து.
ஆமாண்ணே, ஆமாம் ஆமாண்ணே, ஆமாண்ணே, சரியான வளர்ப்பு. பதிமூணு ரூபா சொன்னே, பதினோரு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
எத்தனை கிலோ கறி இருக்கணும்? ஒண்ணு
இது கறி ஒன்று எட்டு கிலோ இருக்கும்ண்ணே.
எப்போது பண்ணுறான்? இல்லை, விவசாயி தான்.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
நாலு ஊட்டி வாங்கியிருக்கோம்.
எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க?
வாங்கின ஒரு ஆறு ஏழு வாங்கணும் வந்தோம். இப்போ நாலு தான் வாங்கியிருக்கு. ப பதினெட்டு ரூபா சொன்னாங்க சோடு.
ஜோடி. ஆ,
பதினேழு ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
அதுக்கு கீழே குறைக்க முடியலையா?
இல்லை இல்லை குறைக்க மாட்டேங்காங்க. நாலு கடை கொட்டி தான் அடிச்சாச்சு.
உடனே அடிச்சாச்சா?
மூணு மாதம் வளர்க்கணும். மூணு மாதம் வளர்த்த விற்கணும்.
இதுக்கு முன்னாடி இப்படி வளர்த்து வித்துருக்கீங்களா?
வளர்த்து வைத்திருக்கோம்.
ஒரு மாசம் ஒரு குட்டி ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்குமா?
ஆமாம், கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்.
கண்டிப்பா கிடைக்கும். மேய்ச்சல்ல போமா எப்படி அண்ணாச்சி?
இதை வீட்டு வளர்ப்பு தான், அவ்வளோதான். தோட்டம் இருக்குது. ஆமாம், தீவன பிரச்சனை கிடையாது.
என்னெல்லாம் போட்டிருக்கீங்க உங்க தோட்டத்துல தீவனங்கள்னா?
மசால் கொலை அகத்திகை போட்டிருக்கு.
மசால், அகத்தி நல்லா இருக்கா அண்ணாச்சி இரண்டும்?
ஆமாம், அகத்தி போட்டிருக்கு. ஆ, பரவாயில்ல மாதிரி.
இப்ப எத்தனை குட்டி வளர்க்கீங்க?
இப்போ ஒரு பதினஞ்சு குட்டி கிடக்கு.
இது ஒரு நாலு பத்தொன்பது.
ஆமாம், வேற ஏதாவது ஆடு தான் கிடக்கு, அவ்வளோதான்.
வேற என்ன தொழில் பண்றீங்க?
வேறு வேறு
இது முழு நேரமா செஞ்சு அதுக்குள்ள வருமானம் வருமா அண்ணாச்சி?
வருமானம் அந்த விவசாயம் பார்த்துக்கிருக்கோம் தோட்டத்தில்.
இல்ல வெறும் விவசாயம்னா நஷ்டம் சொல்றாங்களே, எப்படி அண்ணாச்சி? என்ன
இப்படி தீவனம் போட்டு ஆட்டுக்குட்டியில் வளர்க்க தான் லாபம்.
லாபம்னா உங்க மதிப்புல அது எவ்வளவு காணும்?
ஆமாம், பதிமூணு பதினாலு காணும்.
வாங்குனது
வாங்கினது பதினெட்டு.
பதினெட்டு, நாலு ரூபா அஞ்சு ரூபா கூட தான்.
ஆமாம், கூட தான்.
திரும்ப கறி மேய்ப்புன்னு நம்ம பார்த்தா
ஒரு ஏழு ஏழு கிலோ தான் வரும், அவ்வளோதான் வரும், அவ்வளோதான்.
அவ்வளவுதான் வரும்னா. ஆனா அவங்க சொல்ல பத்து கிலோ பன்னெண்டு கிலோ இருக்காங்களா?
ஆ, சும்மா சொல்லுதாங்க.
ஆ
திருநெல்வேலி மாவட்டம் ஓடக்கரை கிராமம், நம்மளுக்கு சேர்மதேவி பக்கத்துல.
ஆ
நான் வெளிநாட்டுல டிரைவரா இருந்தேன். இங்க வந்து ஒரு நாலு ஆடு பிடிச்சி விடுன்னு சொன்னாங்க. எட்டாயிரத்தி எழுநூறு ரூபா சொன்னாங்க. இந்த அந்தான்னு பேசி கொஞ்சம் குறைச்சி ஏழு ஐநூறுக்கு முடிச்சிருக்கோம் பார்த்துடுங்க.
ஆயிரத்தி
இதுல வருமானம் வரும்னு நிறைய பேர் சொன்னாங்க. சிறு தொழில் பெரு வெள்ளம் சொல்லுவாங்க.
அது சிறுக சிறுக சேமித்து வைத்தால் பெரிய பெரிய நன்மை கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
அண்ணாச்சி இனிமே வெளிநாட்டு போகணுமா?
இனி வெளிநாடுக்கு போற மாதிரி ஐடியாவில இல்ல. நாலு பிள்ளைகளையும் வச்சு நாலு எட்டாம் மாறும், எட்டு நாற்பதாம் மாறும், நாற்பது ஐம்பதாம் மாறும், ஒரு லட்சம் பண்ணே ஆக்குவேன்.
தம்பி எவ்வளோமா ரெண்டு சேர்த்து?
நாலாயிரத்தி ஐநூறுவாண்ணே.
நாலாயிரத்தி ஐநூறு. ஒரு குட்டி ரெண்டு ரூபா மேல வருதோ?
ஆமாண்ணே. படம்லாம் வரண்ணே. ஒன்று கடை ஒரு பொட்டை குட்டி.
பால் கொடுக்கணும் போலுக்க.
ஆமாண்ணே, பால் கொடுத்தானே வளர்க்கணும்.
பால் வெளியே வாங்கி குடிப்பீங்களா? மாடு கிட்ட இருக்கா?
மாடு வச்சுருக்கோண்ணே.
அதனால பால் பிரச்சனை இல்லை.
ஆ, பால் பிடிச்சி. இது போர் குட்டி, இது வெள்ளை குட்டிண்ணே.
என்ன காரணம் பொடி குட்டி வாங்கிட்டு போறல, பெரிய ஆடு வாங்கிருக்கலாம்ல?
ஆ, பெரிய ஆடு வேணாண்ணே, குட்டி வளர்க்க தானே
குட்டி தான், அதான் லாபம்.
ஆமாண்ணே. இது ரெண்டு குட்டினே கம்மியாக இருந்துச்சு. மீதி குட்டிலாம் ஐயாயிரம் கிட்ட சொன்னாங்கண்ணே.
இதெல்லாம் ரொம்ப சொன்னாங்களோ?
ஆமாண்ணே.
இதான் விலைக்கு தோதுவா இருந்தேன்னு.
ஆமாண்ணே. ஆறா பிடிக்கண்ணே.
ஆறாப்பு
நான் மாடு மேய்ப்பேன், ஆடு மேய்ப்பேன்.
ஆடு மேய்ப்பா. ஸ்கூல் போற நேரம் மற்ற நேரத்துல
மற்ற நேரத்தில் வீட்டில் வந்து ஆடு பற்றி போவேன்.
ஆடு மேய்ப்பா. ஆடுல இன்ட்ரெஸ்ட் உண்டா?
ஆ, ஆடு மாடு இன்ட்ரெஸ்ட்.
யார் கூட வந்தீங்க? வந்தது வாரம் வாரம் ரெண்டு குட்டி வெடி பிடிப்பீங்களா?
எங்கள் அப்பா கூட வந்தேண்ணே. ஆ, எப்பயாச்சும் ஒரு வாட்டி தான் வரும். ஆ,
எவ்வளவு நாள் கழிச்சு விற்பீங்க? விற்பனைலாம்
கொஞ்சம் பெரிய குட்டி ஆனால் அப்புறம் ரொம்ப.
ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷத்துல வித்துருவீங்க பருங்குட்டியான.
ஆ, பருவம்.
எட்டாயிரத்துக்கு இதான் ஃபர்ஸ்டா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
நாங்கள் வாரம் வாரம் வருவேன்.
வியாபாரியா இல்ல விவசாயியா?
நான் கோட்டா கொடுப்பேன்,
அப்படியா? யாரு கேட்டாலும் கொடுத்துருவீங்க?
கொடுத்துருவேன்.
ஆ, எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டுக்கும் வச்சுருக்கேன், ஆடு வச்சுருக்கேன். ஒரு ஒரு முப்பது ஆடு வச்சுருக்கேன்.
ஓகே, அதை மேய்க்கிறீங்களா?
நான் தான் மேய்க்கிறேன். எட்டாயிரத்துக்கு வந்தால் நம்மளுக்கு பத்து நூறு கிடைக்கும், லாபம் சம்பாதிக்கலாம்னு தான் வரேன்.
ஓகே, வாங்கிட்டு போறவங்க எட்டையாபுரம் ஆடுகளை நல்லா இருக்குன்னு சொல்லுதாங்களா?
நல்லா சொல்லுவாங்க, பேர் உண்டு.
அப்படியா? பேர் உண்டு எட்டையாபுரத்துக்கு ஆடு பேர் உண்டு உண்மையிலே
ஆ, நல்ல வசதியான பேர்.
நல்ல பேர். அதனால தான் கங்க சிவகங்கையில வாரீங்க.
ஆ, அதனால நான் வாரம் வாரம் வரேன். ஆ,
இதெல்லாம் எவ்வளோன்னு வாங்குனீங்க? எவ்வளோனா இது எவ்வளோ விலை
அது ஒம்பது எழுநூறு.
ஒரு ஆடு?
ஆமாம்.
பரவாயில்லையே, நல்ல திறமையா வாங்கியிருக்கீங்களா? பத்து ரூபா.
இது ப இது ப பதினாலு.
ஏன் இது பதினாலு ஆயிட்டு அது ஒன்பது?
இது கலருக்கு தானே காசு.
கலரு அது வயசாயிட்டோம், ரொம்ப வயசாயிட்டு அது வளர்ப்புக்கு ஆகுமா?
ஆ, அது வயசான ஆடு. அது வளர்ப்புக்கு ஆகும்.
பதினாலாயிரம். இது எவ்வளோனா கொடுப்பீங்க கொடுக்குறது?
பதினாறு பதினேழு கொடுக்கும்.
ஓகே, ஒரு ஆடு அந்த ரேஞ்சில் உங்க ஊர்ல வாங்குறாங்களா?
அது வாங்குறதுக்கு ஆள் இருக்கு.
இருக்கு. எல்லாமே சென்னை ஆடுகள் தானே? இல்லாட்டா வயசு எப்படி ஆடுகளுக்கு?
பூரா பூரா சென்னை ஆடு. நாலு பல்லு ஆறு பல்லு.
வெறும் ஆடு மட்டும் தானே, குட்டியோட உண்டா?
குட்டியும் உண்டு. அந்த அந்த மரக்குட்டி.
ஒன்று ஒன்று குட்டி கிடக்கு உள்ளானே?
ஆ, குட்டி மூணு குட்டி இருக்கு.
ஒரு குட்டி தான் போட்டுருக்கா, ரெண்டு ரெண்டு குட்டிகள் உள்ளது?
மூணு ஆடு வந்து ஒரு ஒரு குட்டி.
ஒரு குட்டி. உண்மையில ஒரு குட்டி தான் போட்டுச்சு, அதுட்ட ஒரு வச்சுக்கிட்டாங்களா?
இல்லை, ஒரு குட்டி தான் இங்கே கொண்டாந்து விற்றாங்க.
சரி, ஒரு ஆடு ஒரு குட்டின்னா எவ்வளோன்னு வாங்குனீங்க?
அது பதினேழுக்கு ஒன்று வாங்கினான் ஆடும் குட்டியும்.
அது பதினேழு ஒரு இருபது ரூபாய்க்கு அங்கே போய் விற்கணும்ல,
அது இருபது ரூபாய்க்கும் விற்பான், இருபத்தி அஞ்சுக்கு விற்றாலும் விற்பான். அது நம்ம ஆ அது நம்ம திறமை தானே.
வித்துருவீங்க.
நம்மகிட்ட ஆடு ஒரு நூறு ரூபாய்க்கு உள்ள அங்கே பட்டியல எல்லாருக்கிட்டையும் இருக்கு. நான் கொடுத்த ஆடு
ஓ, அதெல்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. அவங்க வாங்கிட்டு வாங்க சாமியாடின்றாங்க. பேர் சொல்லுது.
ஓ
சாமியாடிக்கிட்டு வாங்கிட்டு போகிறோம், நல்லா இருக்குன்னு பேர் சொல்லுது.
அப்படியா? எந்த சாமி ஆடுவீங்க? என்ன இல்லைன்னு சில ரொம்ப விலைன்னு சொல்லுவாங்களா?
கருப்பர், பெரிய கருப்பர் வேலை சொல்லுவாங்க. இதில் நம்மளுக்கு பூராமே சாதகம் தான். நான் பன்னெண்டு வாங்கியிருக்கேன்,
பன்னெண்டு போதுமா? இன்னும் வாங்கணுமா?
இன்னும் வாங்கணும்.
கொண்டு வந்த பட்ஜெட் எவ்வளோ அமௌண்ட்டு?
ஒன்று எண்பது ஒன்றாந்தேதி அது இருபது அறுபது இந்த எடுத்தாரு சொல்லியிருக்கேன்.
ஆ,
பணம் போய்
ரெண்டு லட்ச ரூபா கிட்டத்தட்ட நெருங்கிட்டு ஓகே, இந்த ஆடி மாசத்துல வாங்குறவங்கள அப்ப வரலாம்.
நெருங்கிடுச்சு. ஆமா, வந்து அவங்க சினாக்கு வச்சுக்கலாம்ல, சரக்கு
இப்போ ஆடி மாசம் எடுத்து சரக்கை ஏத்திக்கணும்.
ஏத்திக்கிற வேண்டியது கூடிரும் கூடிரும்.
அது பிறகு கூடும், ஆணியில கூடிரும்
கல்யாண சீசன் வர்றதுக்குள்ள நம்ம அதுல பார்த்து அடிச்சா தானே அடிக்கலாம். இது வச்சு வளர்த்தவங்களுக்கு அதோட பாசம் நேசமும் தெரியும்.
கொடியாடுகள் வளர்ச்சி நல்லா இருக்குதா?
வளர்ச்சி ஓய்யமான வளர்ச்சி.
ஆறு மாசத்துல பத்தாயிரத்துக்கு ரேஞ்சுக்கு வளர்ந்துரும்.
இப்ப இருக்கு அது பத்தாயிரம் ரூபாய் நம்ம சேப்புக்கல.
மேலமருதூர்.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
கோயில் அசனத்துக்கு வாங்கிட்டு அசனம் அசனம் அசனம்.
கோயில் அசனமா? கிறிஸ்டின் கோயில். ஓகே, சரியான கிடாவா இருக்கா? ஒரு கிடா போதுமா? நிறைய வாங்குவாங்க.
கிடா நாலு கிடா வாங்கணும், இன்னும் ரெண்டு கிடா வேணும். இது இருபத்தொன்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கணும்.
ஆ, எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
முப்பது கிலோ இருக்கும்.
நாடு கொடியாடு. அங்க எத்தனை கிடா வெட்டுவீங்க அந்த ஃபங்க்ஷன்ல?
ஒரு அஞ்சு கிடா வெட்டும், ஒரு நூத்தம்பது கிலோ வெட்டும். நூத்தம்பது.
நூத்தம்பது கிலோ போதுமா? நிறைய பேர் வருவாங்களா?
இது சின்ன கிராமம்.
சின்ன கிராமம் தானே. இதே அவங்களுக்கு பிடிச்சி.
இது கொஞ்சம் நல்லா நிறமா இருக்குல்ல, நிறம் கொம்பு நல்லா இருக்குல்ல, கிடா நல்லா பருவட்டா இருக்கு,
பிடி எப்படி இருக்கு? நல்லா முன்ன பின்ன பின்ன பிடிக்கணும் அப்படிம்பாங்களா? பிடி ஜம்முன்னு இருக்கா?
இப்படி நல்லா இருக்கு.
குறுக்கு பிடி ஜம்முன்னு இருக்குண்ணா.
ஆமா, பல் தேஞ்சிச்சு, அரைப்பல் நல்லா இருக்கு.
வயசு எப்படி? பல்லு அரைப்பல்லு. அண்டா குண்டா கறிக்கு நல்லா இருக்கும்.
எட்டையாயிரம் தான்.
ஓகே, எத்தனை கொண்டாந்தீங்க இன்னைக்கு?
மொத்தம் இருபது கொண்டு வந்தோம்ண்ணே.
ஆறு கிடக்கா?
ஆறு கிடக்குண்ணே.
மீதி எல்லாம் வித்தாச்சு.
வித்தாச்சுண்ணே.
இதெல்லாம் எவ்வளவு நாள் குட்டிகள்? கொம்புல உருவி இருக்கா?
ஆமாண்ணே. இந்த அந்த குட்டிக்கெல்லாம் கொம்பு வருவல, இந்த மாதிரி தான் கொஞ்சம் உருவணும். ஆமாண்ணே.
ஒரு பாதிக்கு ஒரு கொம்பு உருவி இருக்குண்ணா.
ஆமாண்ணே. இந்த இதுக்கெல்லாம் உருவியாச்சு. அந்த பொடி குட்டிக்கெல்லாம் கொஞ்சம் உருவணும்.
எவ்வளவு சொல்றீங்க ஒரு குட்டியும்?
ஒரு குட்டியானே எட்டாயிரம் ரூபா சொல்லுதுண்ணே.
ம், ஆ,
எட்டாயிரம் ரூபா தான் சொல்லுது ஒரு குட்டி ஒண்ணு.
எட்டாயிரம் ரூபா உண்மையிலையா?
ஆமாண்ணே, விலை சௌரியம் தான்.
பதிமூணு கிலோ பதினாலு கிலோ கறி இருக்கும் போலுக்கா.
ஆமா ஆமாண்ணே, கறி இருக்கும். எந்த எந்த சீருக்காகும், கிடாய்க்காகும், ஆட்டுக்காகும், வளர்ப்புக்காகும்.
சரி, என்ன காரணம் விலை குறைச்ச மாதிரி இருக்கா?
விலை ஆமாண்ணே, விலை சௌரியம் தான். சந்தையும் சம்பளத்தான் இருக்கு.
பக்ரீத்துக்கு விற்காம உள்ளதா?
பக்ரீத்துக்கு விற்காம உள்ளது. மொத்தமா ஏத்திட்டு வந்தோம். ஐம்பது உருப்படி ஏத்திட்டு வந்தோம். மீதம் கிடக்கு.
அண்ணாச்சி ரெண்டு மாசம் குட்டியா ஆறு ரூபா சொல்றாங்களே.
ஆமா, என்ன செய்ய?
சரியான ஆடு கிடா மாதிரில இருக்கு.
ஆடு எப்படி கிடாய் எனக்கு இருக்கு?
கிடாய் மாதிரி இருக்குண்ணா.
ஆமா.
எந்த ஊருக்கு அண்ணாச்சி? எதுக்கு போகுது இது?
ஆடு சிவஞானம் வந்திருக்கு. நாற்பதாயிரம் வரை சொல்லுவேன் ஜோடி. நாற்பதாயிரம்.
ஒரு ஆடு இருபது ரூபா.
ஆமா,
இருபது ரூபா வாங்கியாச்சா?
வாங்கியாச்சு.
யாருக்கு? அண்ணாச்சிக்கா?
அண்ணாச்சி தான்.
என்ன ஸ்பெஷல் இருபது ரூபாய்க்கு சொல்லுங்க.
ஆடு குட்டி வளர்ப்பு நல்ல ஆடு. ஆடு தெரிஞ்ச ஆடு.
நான் ஏழாம் ஆடு தானே வயசு?
ஆடு பல்லு இப்போ ஆறு பல்லு தான்.
ஆனா நீள உயரம் மனசு எல்லாருக்கும் பிடிக்கும். சென்னையாடு தான். இருபது ரூபா விலை எப்படி இருக்கு?
இதெல்லாம் கொஞ்சம் கிராக்கி தான். ஆடு பிடிச்சி பிடிச்சி வாங்கியாச்சு. வேற நீங்க
இது எந்த ஊருக்கு போகுது? இப்படிதான் வாங்கணும்னு வந்து இவ்வளவு உயரம் நீளமா?
ஆமா, கடம்பூர் பக்கம் பரம்புக்கோட்டையில இருந்து.
இல்லையா? என்ன காரணம் பொடியை குட்டி வாங்கியிருக்கீங்களா? பையன் ஆசைப்பட்டானா?
ஆமா ஆமா.
ஏழாம் கிளாஸ். ஆடு மாடு வளர்த்தா படிப்பு ஒண்ணும் செய்யாதான்?
ஆ, பாயெல்லாம் ஒன்றும் தெரியல.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்லா படிக்க.
சரி, எவ்வளவு சொன்னாங்க, எப்படி வாங்குனீங்க?
ஆயிரம் ரூபா சொல்லி தொள்ளாயிரம் வாங்கிட்டு.
தொள்ளாயிரம் ரூபாய். கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
கொட்டை குட்டி.
பால் வெளியே வாங்கி தான் கொடுக்கணுமா இல்லை மாடு கீடு இருக்கு?
பால் நம்ம மாடு இருக்கு.
மாடு இருக்கு. அப்ப பால் பிரச்சனை இல்ல.
சரி.
என்ன ரகங்கள் நினைச்சு இந்த குட்டி தெரியலையா? புதுசா வளர்க்கீங்களா? என்ன காரணம் பொடி குட்டி வாங்கிருக்கலாம், பெருசா வாங்கிருக்கலாம்ல? அவ்வளவுதான் பட்ஜெட் அமௌண்ட் அவ்வளவு.
அப்படி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஆடாக்கணும் அப்படி.
ஓ, இதை வளர்த்து ஆடாக்கணும்னு ஆசை. நீ வேற என்ன தொழில் பண்றீங்க?
இப்போ பால் பண்ண
பால் பண்ண வச்சிருக்கீங்க. பிளஸ் இது என்ன மனசுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ, விலை சார்.
எல்லாம் சரிதானா? தொள்ளாயிரம் ரூபா பரவாயில்ல, மோசம் இல்லைண்ணா.
ஆமாம்.
விஜயாபுரிக்கு.
விஜயாபதி ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
ஆ பதினாறு சொன்னாங்க, பதிமூன்று.
பதிமூணு குட்டி ரெண்டு என்ன குட்டி?
ஒன்று க கடா மாதிரி, ஒன்று போ மாதிரி.
பெண்முறி. நிறைய ஒரு கொடியாடு தான் வாங்குவாங்க, கன்னியாடு வாங்கியிருக்கீங்க.
இது குட்டி வளர்த்துறோம், வளர்க்கும்.
நல்ல வழக்கமா? பால் வர்க்கம் எப்படி இருக்கு?
பால் பரவாயில்ல. வாங்கணும்னு வந்தேன், கன்னியாடு தான் வாங்கணும்னு வந்தேன், அதை அமைஞ்சிச்சு வாங்கிட்டேன்.
நினைச்சது போல அமைஞ்சிட்டுனா ஆறு பல்லு மூணு வருஷம் நாலு வருஷம் வச்சுக்கலாம்னா?
நான் ப பத்து ஆடு பார்த்தேன், ஒன்றும் அமையலை, இதுதான் அமைஞ்சுது.
ஆ இதான் திருப்தியா இருந்து.
ம் விலை அதிகமாக.
ஆ விலை அதிகம். சைஸ் மீடியம் சைஸ் தான் இது.
ஆமாம், மேய்ஸ்.
தூத்துக்குடி மாவட்டம் பட்டினம் வருது. ஆடு வளர்ப்புக்கு தான், ரெண்டுமே வளர்ப்புக்கு தான்,
ரெண்டு ரெண்டுமே சிறையாடு, வயிறு பெருசா இது.
ரெண்டுமே சேனை. ரெண்டு ஜோடி இருபத்தி நாலு ரூபாய் முடிச்சிருக்கு, இருபத்தி மூன்றரை.
ஒரு ஆடு பன்னெண்டு சில்லற.
ஆமா, பதினொன்று சொல்றேன். இது பதினொன்று சொல்றேன், அது இது பன்னெண்டு. ரெண்டு வயசு.
என்ன என்ன ரகங்கள் வித்தியாசமா இருந்த மாதிரி லைட்டா?
இது கிராஸ்.
கிராஸ் கொடியாடு கிடையாது, கிராஸ்.
ஆமா, கொடியாடு கிடையாது, கிராஸ் தான்.
என்ன காரணம் உங்க ஊர்ல எல்லாம் கொடியாடு தான் வாங்க, கிராஸ் வாங்கிருக்கீங்க?
எங்க ஏரியால கிடாய் தன் வளர்ப்பு தன்மைச்செல்லாம் போயிட்டு வரோம், கிடாயெல்லாம் போட்டு பார்க்க முடியாது.
கிராஸ் நம்ம ஏரியால எப்படி இருக்கும்? நோய் எப்படி இருக்கும்? நோய் நோய்
நோய் தாக்கம் சீசனுக்கு வரத்தான் செய்யும். அது ரெகுலரா வாரம் வரத்தான் செய்யும். நம்ம மருந்தை போட்டு கண்ட்ரோல் பண்ணிக்கணும்.
ரகம்னா என்னது தெரியலையா?
இது இருசாதிம்பாங்க, இரு கூறுமா.
இருஜாதி.
நாட்டையும் சேராது, இதுலையும் சேராது, கொடியாட்டையும் சேராது.
நீ எவ்வளவு நாள்ல ஈடு சென்னை?
ஒன்றரை மாதத்துல ஈனும், ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கணக்கு.
அப்ப ஒரு லாபம் தானே ஓரளவுக்கு.
ஈண்டு த தப்பிச்சா தான், வளர்த்தா தான் லாபம். பிரசவம் நல்லது, பிரசவம் சுக பிரசவம் நடக்கணும்.
ஒரு ஒரு ஆடு ரெண்டு குட்டி அப்படி வாங்கிருக்கலாம்ல.
அதுல ரேட்டு கூட போகும்ல. ஆடு பிடிக்கும் போது இருபது ரூபா இருபது ரூபா சொல்றாங்க. இப்படி ஜனையா பிடிக்கும் நம்மளுக்கு லாபம், கொஞ்சம் அமௌண்ட் குறையும், பட்ஜெட் குறையும்.
ஓ இது இரு இது இருபத்தஞ்சு ரூபாய் ரெண்டு வாங்கிடலாம்.
ஆமா, அது ஜோடி இருபத்தஞ்சு ரூபா சொல்றாங்க ரெண்டு குட்டியோட.
அதான் கணக்கு.
அதுக்கு இது லாபம். இது ஜோடி இருபத்தி நாலு ஆடு தானே, நாலு குட்டி ஆச்சுல, ரெண்டு ஆடு நாலு குட்டி பண்ணுல, ரெண்டு ரெண்டு நாலு குட்டி ஆச்சுல, நாலு மாதத்துல முதலாயிரும், முதல்ல வந்துடும்.
ஓ அதான் கணக்கு, உங்க கணக்கு.
ஆடு மிச்சத்துக்கு போயிடும். நம்ம வீட்டுல ரெண்டு ஆடு தான் எனக்கு. நாங்க வெளியில வேலைக்கு போற ஆளுங்க, ஆடு தன்மைச்சல போய் வந்தா தான் உண்டு, கேரண்டி கிடையாது. இப்ப ஆடு போட்டிருக்காங்க.
வெளியே அப்படியே மேய்ச்சல் விட்டுருவீங்க.
ஆமா, அப்படியே கொஞ்சம் நாலு நாள் கட்டி போட்டு அவுத்து ஆட்டோட போனா.
இருபத்தி ரெண்டு.
ஆ, ஊர் போகுது.
எதுக்கு எதுக்கு போகுது இது? ஊருக்கு விற்கல. எவ்வளவு எதிர்பார்த்தீங்க?
நாங்கள் இருபத்தஞ்சு பார்த்தோம்,
ஆஹ் எவ்வளவு வரை கேட்டாங்க மக்கள்?
இருபத்தி ரெண்டு கேட்டாங்க.
இருபத்தி ரெண்டு நல்ல தானே இல்லையா?
அது கொடுக்கல, நாங்கள் வீட்டுக்கு கொண்டு போவோம்.
இருபத்தஞ்சு ரூபா நெருங்கும். வயசு எப்படி கிடாக்கி?
நாலு பேர்.
நாலு பல்லு தான். ஓ இன்னும் நல்ல உயரம் நீளம் வரும். எப்படி கிடாய்கள் நீங்க நிறைய வந்துட்டோம் இல்ல?
இல்லை இல்லைம்மா,
ஏன் விற்கல, என்ன காரணம் விற்கலன்னு கேட்க.
கட்டளை விற்கல. நம்ம சொல்லுக்கு அவங்க கரெக்டாக வரல.
இது யாருக்குமே ஆட்டுல எதுவும் கிடந்ததா?
இப்போ ஆட்டில் போய் விட போகிறோம். வியாபாரத்துக்கு வாங்கினா தான் பயப்படணும்.
ஓ நீங்க சம்சாரி விவசாயி, எத்தனை ஆடு வளர்க்கீங்க? எனக்கு
எங்கிட்ட பத்து ஐம்பது ஆடு செம்பரி
செம்மறி வளர்ப்பு லாபமா வெள்ளாடு வளர்ப்பு லாபமானது உங்களுக்கு?
செம்பரி தான் லாபம், செம்பரி தான் லாபம்.
அப்படியா?
ஆமாம், அது மூணு மாதத்துக்கு ஒரு வித்துடலாம். கிடா குட்டி வாங்கி வெள்ளாடு வருஷக்கிழமை வைக்கணும்.
வெள்ளாடுனா கொஞ்சம் லேட் ஆகுதுண்ணா.
லேட்டாகும் அது.
மொத்தம் எல்லாம் சேர்த்து கொண்டு வந்தீங்க.
ஆமாம், இது மட்டும் விற்கலாம், திருப்பி கொண்டு போவோம்.
ஏற்கனவே கிடா கிடக்குதா? இதோட தாழ்ந்த கிடா அங்க இருக்குதா?
இல்லை இல்லை, ஆடு மட்டும் தான்.
ஆடு மட்டும் தான் இருக்கு. அப்ப இதை வித்துட்டா வேற கிடா இல்லல்ல உங்களுக்கு?
ஆடு குட்டி உருவாகிக்கும்ல, கொடி குட்டி.
ஓ அதுல இருந்து எடுத்துருவீங்க. நீங்க வாங்கி குடிக்கலாம் இல்ல நீங்க வாங்கிட்டு போறீங்களா?
வாங்கி வாங்கியிருக்கேன்.
நீங்க வாங்கியிருக்கீங்க.
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, பதிமூணு ரூபான்னு வாங்கி. இல்லை, விலை பரவாயில்ல.
சினையா இருக்கா ஆடு இல்லையா?
ஆடு சேனை தானே.
சினையாடு தான். பால் ஒர்க்கு எப்படி இருக்குது? குட்டி வளர்க்குமா?
இல்லை, குட்டி நல்லா வளர்க்கும். மூணு மூணு வயசு.
மூணு வயசு ஏழாம் ஆடு தான் வச்சு வளர்க்கலாம்.
ஆமா.
ஆனா எந்த ஊருக்கு வாங்கி கொடுத்து விடுதியா?
அண்ணாச்சி மதுரையிலேருந்து வாங்கிட்டு வந்தோம். வந்த வர ரேட் ஆயிருச்சு. அதனால கொஞ்சம் விற்பனை கம்மியாக கேட்காங்க. அதனால நம்ம வீட்டில் போய் உங்களை விட்ட சொல்லி வர வச்சு விற்கணும். பூராமே கோயிலுக்குள்ள கிடாயி தான்.
ஒரு நல்ல ரகம் தானா?
ஆ, நல்ல ரகம். பூராமே கொடியாட்டு கிடா. பூரா கிடாய் ஒன்று தான் பொட்டை.
இந்த ஒண்ணு பெட்டை, வேற எல்லாம் கிடா.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு கொடுக்கலாம் ரேட்டு?
ரேட்டு மொத்தமானா ஏழு மணி ஒரு ஒன்று பத்து வரலாம் கொடுத்துடலாம்.
ஒண்ணு பத்து எதிர்பார்க்கீங்கன்னா
ஆமாம், வாங்கினா அது இப்போ திருப்பி கொண்டு வரோன்னா அசல் கிடைச்சா போதும் அப்படிங்க.
உங்க வீட்டுல தான் கிடக்கும், யாரும் வேணா வாங்கிடலாம்.
ஆ, வீட்டில் யாரும் வந்தா அந்த காக்கடா வர எனக்கு.
கக்கடம் கிடக்கும்.
ஆமாம், இந்தா ரெண்டு பல்லு இப்போதான் பல் போட்டு.
ரகங்கள் எல்லாம்
எல்லாமே இது கொரியாட்டில் சேர்ந்தது. நம்ம இங்கிருந்து போனாடு தான்.
இப்போ எட்டாயிரத்துல வாங்கிட்டு போனது தானா?
இங்கே வாங்கி கொடுத்தது தான் அதோட பிள்ளையா தான் இது.
இது எதுக்குலாம் ஆகும்?
இது கோயிலுக்கு ஆட்டுக்குள்ள கிடாய் இருக்கு, ரெண்டு கிடாய். கோயில் வளத்துக்கு நல்ல ஒரிஜினலான கிடாய் எல்லாம்.
என்ன காரணத்து கிடா வரத்து நிறைய ஆயிட்டோம்.
ஆமா, இன்னைக்கு வளர்ப்பு குட்டி, இந்த வளர்க்குறது குட்டி தான் விக்கி. நாங்க ஆ என்னன்னு தெரியல.
ஆடி மாசம் இப்படிதான் இருக்குமா?
இந்த இது இன்னும் ஆடி பிறக்கலையில பிறந்துட்டான்.